அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள். ஒரு மனிதன் எவ்வளவு பணம் வேணாலும் சம்பாதிக்கலாம், எத்தனை பவுன் வேண்டுமானாலும் நகை எடுக்கலாம், எத்தனை ஏக்கர் வேண்டுமானாலும் நிலம் வாங்கலாம். இதெல்லாம் வந்து சுய புத்தி இல்லைன்னா எல்லாம் விற்றுட்டு போயிடுவாங்க. அதுக்கு தான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று பெரியோர்கள் பழமொழி சொன்னார்கள். எதிர்வரக்கூடிய ஒரு அறுபத்தி ஆறு நாட்கள் கடக ராசியிலே நீர் ராசியிலே புதன் சஞ்சாரம் செய்ய போகிறார். சிம்ம ராசிக்கு புதன் வந்து லாப குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி. புதன் பெயர்ச்சியின் மூலம் சிம்ம ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். சூரியன் சுக்கிரன் மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார்கள். பரணி நட்சத்திரத்தில் மேச ராசியில் செவ்வாய் முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் முன்னோக்கி குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் புதன் கடகராசியில் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை ஒரு அறுபத்தி ஆறு நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். புனர்பூசம் பூசம் ஆயிலிய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒம்பது நகரங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி புதன் பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு காண்போம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு புதன் வந்து லாப குடும்ப வாக்குஸ்தானாதிபதி. அவர் வந்து பனிரெண்டாவது வீட்டிலே விரயத்திலே நீர் ராசியிலே ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை தனித்த புதனாக செவ்வாய் பகவான் பார்வையில் அமர்கிறார். ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை சிம்மராசி அன்பர்கள் உங்கள் பேச்சு வாக்கில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு வந்து லாபம் பணம் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து மற்றவர்களிடம் கொஞ்சம் தன்மையாக தான் பேசி பணத்தை வாங்க பார்க்கணும். ஏட்டா போட்டியாக சண்டை போட்டிங்கன்னா மற்றவர்களிடம் நீங்கள் வந்து எகுத்து நின்னீங்கன்னா பணம் வராமல் கூட போயிடும்.
பனிரெண்டாவது வீட்டிலே குடும்பஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கும் போது சில பேருக்கு வந்து பல் சார்ந்த பிரச்சனை வரும், நோய் நொடி தொந்தரவுகள் வரும். உங்களுடைய சொல் வாக்கால் அசிங்க அகுமானப்படக்கூடிய நிலை சிம்மராசி என்பதற்கு வரும். சிம்மராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது கண்டகச்சனியின் பாதிப்புகள் குறைகிறது. எப்பாடா அப்படின்ற மாதிரி கணவன் மனைவிக்குள், நண்பர்களுக்குள், காதலருக்குள், உறவினர்களுக்குள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் எல்லா வழியிலும் பெரும்பாலும் சங்கடங்கள் சிம்மராசி என்பதற்கு குறைகிறது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம், பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரலாம். திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செஞ்சிங்கன்னா வரன் உடனே செட் ஆகும், திருமணம் நடக்கும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் சிம்மராசி என்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறது. இன்று முதல் ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை சிம்மராசிக்கு ஏழாம் எட்டிலே இன்று வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் சனியுடன் கூட்டணி சேர்ந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பகல் மூன்று மணி முப்பத்தி மூன்று வரை சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு சதய நட்சத்திரம். சிம்மராசிக்கு ஏழாம் எட்டிலே கலத்தரஸ்தானத்திலே புனர்பூ தோஷம் நிகழ்கிறது. புனர்பூ தோஷம் கணவன் மனைவிக்குள் சண்டை போடாதீங்க, பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரலாம், கலத்தர சுகம் உண்டு. ஏழாம் எட்டிலே சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வண்டி வாகனங்களால் லாபம் வரும், பெயர் மதிப்பு மரியாதை கூடும். இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது முப்பது ஒரு இரண்டே கால் நாள் சந்திர பகவான் வந்து ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்வார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமத்திலே ராகுவும் கூடிவிட்டதால் உங்களுக்கு வந்து விரயம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். போக்குவரத்து அலைச்சல் அதிகமாக இருக்கும். அது வேலை விஷயமா, தொழில் விஷயமா, உங்கள் குடும்ப காரியமாக, இதே ஒன்று போக்குவரத்தில் உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஜூன் மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது முப்பது இந்த மூன்று நாட்களில் இரண்டே கால் நாள் கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனங்களில் போக்குவரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதன் பிறகு செவ்வாயுடன் சந்திரன் கூட்டணி சேர்கிறார். சந்திரமங்கல யோகம். பாக்கியத்திலே சந்திரமங்கல யோகம் ஏற்படும் போது தந்தைக்கு ஏற்பட்ட நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ஒரு சுமூக நிலையை காணலாம். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது நிலபுல சொத்துக்கள் சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்புண்டு. அதன் பிறகு ஜூலை மாதம் மூன்று நான்கு ஐந்து பத்தாம் வீட்டிலே தொழிற்ஸ்தானத்திலே குருச்சந்திர யோகம் ஏற்படும் போது ஜூலை மாதம் மூன்று நான்கு ஐந்து இது வந்து பார்த்திங்கன்னா தொழில் வேலையில் நல்ல மாற்றங்களை காட்டுகிறது. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும்.
தொழில் வேலையில் வருமான தடை இருக்காது. அதன் பிறகு அமாவாசை யோகம் ஜூலை மாதம் ஆறாம் தேதி வரை அமாவாசை யோகத்தில் இருக்கிறார். அதன் பிறகு விரயத்திலே ஆட்சி பலம் பெற்று புதனுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பார்வையில் இருக்கிறார். சந்திர பகவானுடைய நிலை ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை ஒரு மனக்குழப்பங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. சிம்ம ராசிக்கு இரண்டாம் வீட்டின் அதிபதி பனிரெண்டாவது வீட்டிலே மறையும் போது ஓடும் நதி நீர் போல் உங்களுடைய மனம் ஓடும். பெரிய அளவு ஆசைப்படாதீங்க, பேராசையை தவிர்த்து விடுங்க. இல்லைன்னா வந்து பண நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை உண்டு. லாபத்திலே பதினோராவது வீட்டிலே சூரிய பகவான் மிக பலமாக இருக்கிறார். பதினோராவது வீட்டிலே சூரியன் இருக்கும்போது அரசு வழியிலும் தந்தை வழியிலும் தந்தை வழி உறவுகள் வழியிலும் நல்ல ஆதாயம் உண்டு. உபஜயஸ்தானம் பலமாக இருக்கும்போது உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் நிறைவேறும். சிம்மராசி என்பதற்கு சூரியன் மூலம் ஒரு நல்ல ஸ்தான பலம் உங்களுக்கு வந்து நிம்மதியான ஒரு அமைப்பை காட்டுகிறது. சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குடும்பம் வாக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது சந்திரபகவானுடைய நட்சத்திரத்தில் சந்திரபகவானுடைய வீட்டில் இரண்டாம் வீட்டின் அதிபதி சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஒரு அறுபத்தி ஆறு நாட்கள் ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை செவ்வாய் பார்வையில் புதன் இருக்கும்போது சில பாக்கியங்கள் உண்டு. அதாவது கொடுத்த இடத்துல வரவே வராதுன்னு இருந்த பணம் திரும்ப வரும். கடன் கொடுத்திருந்தால் கடனை வாங்கிக்கலாம். பணம் காசுக்கு பஞ்சம் இருக்காது. ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு பன்னிரெண்டாவது வீட்டிலே புதன் அமரும்போது உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும், பார்த்து பேசணும், கவனமாக பேசணும். குடும்பத்திலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்களும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களும் சரி, நீங்கள் வந்து வெட்டு வெடுக்குன்னு பேசுனீங்கன்னா உங்கள் பெயர் கெடக்கூடிய நிலை கூட ஏற்பட்டுவிடும். இரண்டாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது பல்வலி, பல் பிரச்சனை, முகத்தில் காயம் இப்படிலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேது இரண்டாம் வீட்டில் அமர்ந்து பன்னிரெண்டாவது வீட்டிலே இரண்டு கூடையவர் அமரும்போது ஆனி மாதம் பதினைந்து வரை இந்த அறுபத்தி ஆறு நாட்கள் சிம்மராசி என்பதற்கு மாத சம்பளம் வாங்கினவுடன் சம்பளம் உடனே செலவாகும். விரயம் பலமாக இருக்கும்போது நீங்கள் வந்து விரும்பிய இடத்திற்கு போயிட்டு வரலாம். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் கிடைத்தால் செல்லலாம், அல்லது சுற்றுலா போயிட்டு வரலாம், கோயிலுக்கு போயிட்டு வரலாம். பயணங்கள் சிம்மராசி என்பதற்கு ஏற்படும். சிம்மராசிக்கு எட்டாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு எட்டிலே இருப்பது கண்டக சனியை விட உங்களுக்கு வந்து இடைஞ்சல்.
வண்டி வாகனங்களில் போகும்போது நிதானமாக போயிட்டு நிதானமாக வரணும். இல்லைன்னா வந்து நிம்மதி சிம்மராசி என்பதற்கு குறைந்து விடும். எட்டிலே இருக்கக்கூடிய ராகு சனி பகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சிம்ம ராசி என்பதற்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூட உண்டு. இன்சூரன்ஸ் பணம், விபத்துகளால் வர வேண்டிய பணம், திடீர்னு அதிர்ஷ்டத்தில் உங்களுக்கு பண வரத்து உண்டு. முதல் இரண்டு நாட்களுக்கு பிறகு புதன் வந்து சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். கடக ராசியிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது மாமன் மைத்தனர்களிடம், மாம மச்சான்களிடம் சிம்ம ராசி என்பவர்கள் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து புதன் வந்து காலபுருஷனுக்கு நான்காவது வீட்டிலே அமர்கிறார். அது வந்து தாயார் ஸ்தானம், கல்வி ஸ்தானம். நான்காவது வீட்டிலே புதன் அமரும்போது தாய் மாமன்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். கமிஷன் ஏஜென்சி, தரகர்கள், புரோகர்கள், ஜோதிடர்கள், கவிஞர்கள், கதை எழுதக்கூடியவர்கள், பாடல் எழுதக்கூடியவர்களுக்கெல்லாம் கடகராசியில் புதன் அமரும்போது கற்பனை வளம் பெருகும். புதன் வந்து சுய புத்திக்காரகன், சந்திர பகவான் வந்து மனோக்காரகன். சந்திர பகவானுடைய வீட்டில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது பகையாக இருந்தாலும் கற்பனை வளம் சிம்மராசி என்பதற்கு மிகுதியாக இருக்கும். ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். புதன் வந்து தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது சிம்மராசி என்பதற்கு வெளி வட்டாரங்களில் பெயர், மதிப்பு, மரியாதை உயரும். லாப நோக்குடன் செயல்படக்கூடிய காரியங்கள், கணக்கு போட்டு செயல்படக்கூடிய காரியங்களில் லாபங்கள் தடையின்றி வரும். நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழிலில் லாபங்கள் வரும். தடையின்றி வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் புதன் வந்து சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசி என்பதற்கு புதன் பெயர்ச்சியின் மூலம் காட்டுகிறது. இப்போ வந்து நீங்கள் வந்து பதறாதீர்கள், கதறாதீர்கள். உங்களுக்கு வந்து கண்டகச்சனியின் அவஸ்தை குறைகிறது. அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு, இரண்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது தான் உங்களுக்கு வந்து ஒரு மாயை மயக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாயை மயக்கம் உங்களுக்கு அடுத்தது ஜென்ம கேதுவாக வரும், களத்தர் ராகுவாக வரும். சிம்மராசி என்பர்கள் பத்தாம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வந்து பதவியில் மாற்றம், வேலை தொழில் மாற்றம் இப்படி வந்து ஏற்படுத்துவார். உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வேலை, நல்ல சம்பாத்தியத்தை பத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி தரப்போகிறார்.
கடன் காட்சி தொந்தரவுகளை குறைக்கப் போகிறார். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.